சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல தவறினோம் என்ற குற்றத்திற்கு நாங்களும் ஆளாகக்கூடாது. வரவேண்டிய நேரத்தில் வந்து எங்களை காப்பாற்ற தவறீர்கள் என்ற குற்றத்திற்கு நீங்களும் ஆளாக. இன்னொரு ஆள் நாலு கால் பாய்ச்சலில் காத்துக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் வரலை, அந்த ஆள் அங்கே போயிடும். தயவு செய்து நீங்கள் வந்து தலைமை தாங்கி உங்களை முதலமைச்சராக பார்த்துவிட்டு நான் என் வாழ்வை முடிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி நான் சாப்பிட்ற உணவில் தலையிடுவேன், நாளைக்கு என் பெட்ரூமுக்கு வருவேன். இதெல்லாம் வேணாம், இதில் நான் காண போயிடல வேணாம். நேற்று ரொம்ப வேகமாக போய் பேசுகிறாரு நரேந்திர மோடி. வார்தாவில் போய் மகாத்மா காந்தி என்ன மகாத்மா காந்தியை கொன்னவனை தானே கும்பிடுறீங்க. நியாயமாக விசாரணை நடத்தி கர்ணன் அவர்கள், ஜஸ்டிஸ் கர்ணன் அவர்கள் சொன்னது தவறு என்றால் அவரை கைது செய்திருக்க வேண்டும். அவர் சொன்னது உண்மை என்றால் யார் மீது அவர் சொன்னாரோ அவர்களை தண்டித்திருக்க வேண்டும். குற்றவாளியை தண்டிப்பதை விட குற்றம் சொன்ன இப்போ இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு நம்ம தண்டிக்கலாமா? இந்த இன்ஸ்பெக்டர் வந்து எஃப்ஐஆர் போடுறாங்கிறதுக்காக குற்றவாளியை விட்டுட்டு குற்றம் சொல்கிறவரை தண்டிக்கலாமா? இங்கே வேடிக்கை என்னென்னா, ஜஸ்டிஸ் கர்ணனை பொறுத்த வரைக்கும் the accuser has become accused, அதான் நடந்தது. குற்றம் சொன்னவரே குற்றவாளி ஆக்கப்பட்ட நிலைமை நடந்தது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டும். ரம்ஜானை கொண்டாட முடிஞ்சுதான். 16 வயசு பையன் தாயை போய் வாங்கிட்டு வாப்பா புது துணி புது சட்டையெல்லாம். தாய் என்ன அனுப்புகிறா? ரம்ஜான் கொண்டாடணும், போய் புது துணியெல்லாம் வாங்கிட்டு வாப்பா, பண்ட பாத்திரம் வாங்கிட்டு வாப்பாங்க. பையனை அனுப்பிட்டு தாய் வீட்டில் உட்காந்துருக்கா. எதுக்காக? ரம்ஜானுக்கு நல்லா கொண்டாடணும். புது துணி வாங்க போன பையன் பணமாக வந்து சேர்ந்தானே. அது இந்த நாட்டில் நடந்த கொலவரம் தானே. யார் தலைமையில் இந்த ஆட்சி நடப்பதால் அவர் என்ன குஜராத்தில் 2002 செய்தாரோ அது இப்போ இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. பல்கீஸ் பானோ என்ற ஒரு பெண்மணி கர்ப்பஸ்திரீ, அவருடைய 2 குழந்தைகளை மொத்தம் 8 பேரை கொண்டு விட்டார்கள். அவளுடைய 2 குழந்தை உண்டு. இன்னும் 6 பேர் எங்கே போனார்கள் என்றே தெரியவில்லை. மார்ச் 3, 2002 ஒரு கர்ப்பஸ்திரியை கற்பழிக்கிறான் காட்டு மிராண்டிகள். இப்போ கோர்ட்டிலே தீர்ப்பு வந்திருக்கிறது. அதில் இன்ஸ்பெக்டர் 2 பேரையும் டாக்டர்ஸ் 5 இன்ஸ்பெக்டரையும் 2 டாக்டர்ஸையும் கீழ்கோர்ட்டு விடுதலை பம்பாய் கோர்ட்டு கன்விக்ஷன் பண்ணிட்டேன். ஆனால் நான் என்ன கேட்குறேன் என்றால், ஒரு நிர்பயாவுக்காக கொடுத்த குரலை பல்கீஸ்மானுக்கு நாம் கொடுத்தோமா? அப்போ இந்த நாட்டில் என்ன இருக்கிறது? ஏன் பல்கீஸ்மானுக்கும் நாம் குரல் கொடுக்கவில்லை? நிர்பயாவுக்காக கொடுத்தோம் அல்லவா? ஏதோ ஒரு மூலையில் பஸ்ஸிலே ஒரு குடிகாரர்கள் செய்ததுக்காக மன்மோகன் சிங் பொறுப்பு என்றால், பல்கீஸ் பானுடைய வீட்டிலே கற்பழித்து அவர் சம்பந்தப்பட்ட 8 பேரை கொண்டு வந்ததற்கு நரேந்திர மோடி பொறுப்பு இல்லையா?
சுன்னைத் கொல்லப்பட்டதுக்கு நரேந்திர மோடி பொறுப்பு இல்லையா? ஹரியானாவை சேர்ந்த ஹோம் மினிஸ்டர் பொறுப்பு இல்லையா? இதெல்லாம் ஏன் எந்த பத்திரிகை மாட்டு இறைச்சியை பற்றி எந்த டிவியாவது டிஸ்கஸ் பண்ணுறானா? நீங்கள் சொன்ன கரெக்ட். நீ சரியான பத்திரிகைக்காரனாக இருந்தால், நீ சரியான மீடியாவாக இருந்தால் நீ மாட்டு இறைச்சியை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். இன்றைக்கி நான் சாப்பிட்ற உணவில் தலையிடுவேன், நாளைக்கு என் பெட்ரூமுக்கு வருவேன். இதெல்லாம் வேணாம். இதில் நான் கேன போயிடல வேணாம். இதை பார்க்குறதுக்கா நாங்கள் இந்த இந்திய நாட்டில் பிறந்தோம். நேற்று ரொம்ப வேகமாக போய் பேசுகிறாரு நரேந்திர மோடி. வார்தாவில் போய் மகாத்மா காந்தி என்ன மகாத்மா காந்தியை கொன்னவனை தானே கும்பிடுறீங்க. மகாத்மா காந்தியை பற்றி இப்போ என்ன திடீர்னு அக்கறை? கோட்சைக்கு கோயில் கட்டுற பேர் இங்கே பேர் வழிகள். இப்போ என்ன மகாத்மா காந்தியை பற்றி அக்கறை? உதவல்பம்னா மகாத்மா காந்தி தேவைப்படுமா? எனவே இப்பேற்பட்ட சூழ்நிலைகளெல்லாம் வந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களிடம் உண்டு என்பதை நான் நினைவுபடுத்துகிறேன். என்னடா அதிகமாக பேசுகிறான்னு நினைக்காதீங்க. சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல தவறினால் அந்த குற்றத்துக்கு நாங்கள் ஆளாவோம். எனவே நீங்களும் வர வேண்டிய நேரத்தில் வர தவறினால் இந்த மக்களை காப்பாற்ற சரியா காப்பாற்ற தவறிய குற்றத்துக்கும் நீங்கள் ஆளாவீர்கள். எனவே நீங்கள் தயவு செய்து மன்றாடி கேட்கிறோம். இது அதான் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல தவறினோம் என்ற குற்றத்திற்கு நாங்களும் ஆளாகக்கூடாது. வர வேண்டிய நேரத்தில் வந்து எங்களை காப்பாற்ற தவறீர்கள் என்ற குற்றத்திற்கு நீங்களும் ஆளாக. இதில் தெளிவாக இருக்கிறோம். When I say it, I mean it. When I mean it, you will do it அப்படிங்கிற எந்த கோரிக்கை வைக்கிறேன். தயவு செய்து வாங்க, நீங்கள் பயப்படாதீங்க. நான் ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. நெருக்கடி கால நிலையில் ஜேபிலாம் வந்து வெளியில் வந்து நான் மொரார்ஜிக்கே அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துருக்கேன். அசோக மேத்தா, நிஜலிங்கப்பா பெரியவர் என் மீது அவ்வளோ அன்பு வைத்திருந்தார். அந்த முக்கியத்துவம் எனக்கு கடைசி வரைக்கும் இருந்தது. நான் வந்து பெருமையோடு சொல்லுவேன், காமராஜ் தொண்டன் என்றால் அது இயேசுநாதன் சீடனுக்கு சமானமானது. அப்பேற்பட்ட அப்பழுக்கற்ற அரசியல்வாதி யாருமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்டவர். நான் மொரார்ஜிக்கு அசிஸ்டண்டாக வேலை பார்த்துருக்கேன். அசோக மேத்தாக்கு இந்த பஞ்சாயத்து ஆட்சியை கொண்டு வந்தது அசோக மேத்தா. எவனும் சொல்ல மாட்டான் வெளியில். ஆனால் என்னமோ இவனுங்க கொண்டு வந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பானுங்க. ஆகையினால இது திருமுருகன் காந்தி இங்கே இந்த நாட்டில் நெல்சன் மண்டேலாவை பேசலாம், ஆன்சுயை பேசலாம், சேகுவாராவை பேசலாம், மாசேதுங்க பேசலாம், லெனினை பேசலாம், மார்க்ஸை பேசலாம். ஆனால் பிரபாகரனை பற்றி பேசக்கூடாது. பேசுனா குண்டர் சட்டம் தரும். குண்டர் சாக்கெலாம் திருமுருகன் காந்தி மீது பாயும். எவ்வளோ கேவலமான செயல்! திருமுருகன் காந்தியை குண்டர் சட்டத்தை போட்டது எந்த விதத்தில் நியாயம்? நாம் போராடினோமா? ரோட்டில் நின்றுக்க வேண்டாமா? நாம் பெரியார் இருந்தால் நடந்திருக்குமா அது? அடுத்த நாள் விவகாரம் பண்ணிடுவார், ரோட்டில் வந்து நின்றுவார். அந்த காலம் பெரியார் காலத்து தமிழகம் இப்பொழுது இல்லை. இன்னொரு ஆள் நாலு கால் பாய்ச்சலில் காத்துக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் வரலை, அந்த ஆள் அங்கே போயிடும், நம்ம ஆளுங்க வழி தவறிடுவோம். என்ன ஆகையினால நான் சொல்கிறேன், தயவுசெய்து உங்களோட எத்தனையோ மடங்கு வயதில் மூத்தவன். இன்னும் சொல்ல போனால் 2 ஆப்ரேஷன் ஆகிவிட்டது எனக்கு. I am already one foot in the grave என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு என்னுடைய நிலைமை இருப்பதால் ஒரு கிழவனின் வேண்டுகோளாக வைத்து நீங்கள் வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தயவுசெய்து இந்த மக்களை காப்பதற்காக வாருங்கள். நெருக்கடி கால நிலையில் நாங்கள் ஜனதா அமைத்து விட்டோம். ஆனால் காங்கிரஸ் கட்சியில் ஜெகஜீவன் ராம் இருந்தார். அவருடைய பொண்ணு தான் இப்போ மீராகுமார். ஜெகஜீவன் ராம் காங்கிரஸை விட்டு வெளியில் வந்து காங்கிரஸ் ஃபார் டெமோக்ரஸி என்று ஒன்று வைத்தார். அதுதான் ஜனதாவை அப்படி பூஸ்ட் பண்ணி விட்டது. அதனால தான் ஜனதா கட்சி ஜெயிச்சது. வடநாடு முழுக்க நாங்கள் ஜெயித்தோம், தென்னகத்தில் நாங்கள் சேர்க்கல. ஆகையினால் தயவுசெய்து உங்களை பற்றி நீங்கள் குறைவாக எடை போடாதீர்கள். அந்த டீ இலைக்கு தான் யாருங்கிறது தெரியாது, சைனா பழமொழி. அந்த டீ இலையை வெந்நீரில் போட்டிங்கன்னு வைங்க, அப்போ தான் அந்த இலையை, இல்லாட்டி சாதாரணமாக இருக்கையில் டீ இலையும் சாதாரண அரசு இலையும் ஒன்று தான், பார்வைக்கு அப்படி தான் இருக்கும். இந்த டீ இலையை தூக்கி வெந்நீரில் போட்டிங்கன்னு வைங்க, அப்போ அந்த ஸ்மெல் வரும், அப்போ தான் அது டீன்னு தெரியும். அது மாதிரி வெந்நீருக்காக நீங்கள் அரசியலுக்கு வாங்க. நீங்கள் எங்களுக்கு மனம் பரப்ப வேண்டும், எங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. பொறுப்பை தட்டி கழித்து விடாதீர்கள். தாய் தகப்பன் இயற்கையில் பேர் வச்சுருக்காங்க, sagayam இல்லையா? என்ன அருமையான பேர் அது, தெய்வம் கொடுத்த பேர் அது. இந்த மக்களுக்கு சகாயம் செய்வதற்காக கவலைப்படாமல் நீங்கள் வாருங்கள். உங்களை தூக்கி பிடிப்பதற்கு இளைஞர்கள் காத்திருக்கிறார்கள். இந்தி தமிழகம் முழுக்க உங்களை தூக்கி பிடிக்க இளைஞர்கள் காத்திருக்கிறார்கள். ஒரு இளைஞன் நினைத்தா, ஒரு இளைஞன் நினைக்காதுங்க, ஒரு இளைஞன் 100 ஓட்டுக்கு சமம். ஒரு இளைஞன் 100 ஓட்டுக்கு சமம். சில பேர் சொல்லுவான் 1.5 கோடி பேர் எங்கிட்ட இருக்காங்க. 1.5 கோடி ஒரு இளைஞன் நம்மள்கிட்ட இருக்கிற இளைஞன் சம 100 இளைஞனுக்கு சமம். சில பேர் 1.5 கோடி சொல்லுவான். 1000 பன்னிக்குட்டி இருந்தாலும் ஒரு சிங்கக்குட்டிக்கு நிகராக. ஆகையினால நீங்கள் தயவு செய்து வாங்க. இந்த உலகத்தையே ரட்சிப்பது ஒரு சூரியன் தான் இல்லையா? அதாவது உண்மையான சூரியன், உதய சூரியன் தான். ஆகையினால நீங்கள் தயவு செய்து இளைஞர்களை நம்பி வாருங்கள். உங்கள் தம்பிகள் காத்திருக்கிறார்கள், உங்களுக்காக தவம் இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் வந்து தலைமை தாங்கி உங்களை முதலமைச்சராக பார்த்துவிட்டு நான் என் வாழ்வை முடிய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.